ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீட்டுக்கார் பிறந்த நாளுக்கு வந்து நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. நான் யாருக்குமே ரிப்ளை பண்ணலை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு எல்லாருக்குமே நான் சாரி சொல்லிக்கிறேன். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ரிப்ளை பண்ணாததுக்கு நான் வந்து அன்றைக்கி உட்காந்து ஸ்டெப்பு கிட்ட தானே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். எந்திரிச்சு வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு எந்திரிச்சு நான் வந்தேன். ஏன்னா அங்கே உட்காந்து சீக்கிரமாக நெட்ஒர்க் கிடச்சிரும். அதெல்லாம் வீடியோ அங்கேயே உட்காந்து பேசிட்டு அப்லோட் பண்ணிவிட்டு எடிட் பண்ணிவிட்டு இறங்கி வரக்குள்ளே ஃபோன் வந்து அந்த ஸ்டெப்புலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் டொங்கு டொங்கு டொங்குன்னு உருண்டு வந்து கீழே உளுந்து டிஸ்பிளே கொஞ்சம் இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கே பயந்துக்கிட்டே இருந்தேன், எங்கே திட்டிட்டு வரோம் அடிச்சிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி ஒரு பயம். ஏன்னா இப்போ தானே புதுசாக ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்தாரு. தீபாவளி டைமில் காணடிச்சு மிஸ் ஆகிட்டு திரும்ப ஒரு பயமாக இருந்துச்சு, எங்கே அடிச்சிட்டு வரோம் திட்டிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பயமாக இருந்துச்சு. எதுவும் சொல்லவே இல்லை. எப்படி உடஞ்சதுன்னு கேட்டார். இல்லை இந்த மாதிரி எந்திரிச்சேன் கீழே உருண்டு வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லலை. அதுக்கப்புறம் கூப்பிட்டு போய் கடையில் கொடுத்துட்டு வந்தார். சரி பண்ணி வரத்துக்கு 3 நாள் ஆயிடுச்சு. அதனால தான் நான் ரிப்ளை பண்ண முடியல. அதுக்காண்டி நான் சாரி சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் இன்னொரு டைம் நான் சாரி சொல்லிக்கிறேன். நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமலில் சொல்லியிருந்தீங்க, உங்களுக்கு பயப்படாதீங்க குழந்தை நல்லபடியாக பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அக்கா முட்டை குழம்புலாம் ஒரு வேளையா நிறையா பண்ணி முடிச்சிட்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்களுமே சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுக்குள்ள நீங்கள் பார்த்துருப்பீங்க. அக்கா வந்து நான் ஹாய் சொல்ல சொல்லி பேசலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அக்கா வந்து பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு வெக்கப்பட்டுட்டு இருந்தாங்களே. நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா உங்க அக்காவெல்லாம் வச்சு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அக்கா பேச மாட்டேன், உனக்கு தெரியாது, நீ பேசுறது எனக்கு புரியாது, திருப்பி பேச தெரியாது அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் டைம் வாக்கிங் மாதிரி போயிட்டு நைட்டு ஃபுல்லாக இருட்டலாக ஆயிடுச்சு. அதனால வாக்கிங் போகலாம் வீடியோ எடுக்க முடியல. எடுத்து அதுக்கப்புறம் சாப்பிட்டு மாத்திரை போட்டு தூங்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like and share and subscribe பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து முட்டை குழம்பு தான் பண்ண போகிறோம். இப்போ தான் அக்காவும் என்னோடய வீட்டுக்காரும் போயிட்டு மார்க்கெட் போயிட்டு வந்தாங்க. எனக்கு என்னென்னு தெரியல, முட்டை சாப்பிடணும் மாதிரி ஒரு ஆசையாகவே இருந்துச்சு. முட்டை குழம்பு பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை குழம்பு பண்ணுறதுக்காட்டி உருளைக்கிழங்கும் முட்டையும் வேக வச்சுருந்தாங்க. 5 முட்டை போல், எல்லாருக்கும் ஒரு ஒரு முட்டை அப்படின்னு சொல்லிட்டு அக்கா முட்டைலாம் வேவிச்சு எல்லாத்தையும் தோல்லாம் உரித்து உருளைக்கிழங்கும் தோல் உரித்து தனியாக எடுத்து வச்சுட்டு முட்டையை வந்து இங்கே ஆயிலில் கொஞ்சம் இது பண்ணி தான் ஃப்ரை பண்ணுவாங்களே. இதான் அக்கா நிறைய பேர் வீடியோவில் காமி காமின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்க கொஞ்சம் வெக்கப்படுவாங்க வீடியோக்கு வர்றதுக்கு. அதுக்கப்புறம் அக்கா வந்து முட்டையை கொஞ்சம் ஃப்ரை தான் பண்ணிட்டுருக்காங்க பாருங்கள். மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் கொஞ்சமாக காரத்தூள் போட்டுட்டு அது எண்ணெயில் போட்டு கொஞ்சம் நேரம் இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு தோல் உரிச்சாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அது வந்து எல்லாருக்குமே பீஸ் மாதிரி போடுறாங்க. கொஞ்சம் பெருசு பெருசாகவே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்கள். எப்படி நல்லா நான் அந்த முட்டையை பார்த்துக்கிட்டே இருந்தோம். நம்ம எப்படி நம்மளும் இந்த மாதிரி பண்ணுவோம். எனக்கு வந்து முட்டை வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி சாப்பிட்றத விட நம்ம முட்டை குழம்பு உடச்சி ஊற்றி சாப்பிடுவாங்கல்ல, குழம்பு நல்லா கொதிக்கக்குள்ள, அந்த மாதிரி சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்குமே. அதுக்கப்புறம் முட்டையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த ஆயிலே வெங்காயத்தை போட்டுக்கிட்டாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே என்னோடய வீட்டுக்காரர் கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாரு. நான் நடந்துகிட்டு இருந்தோம். நான் எப்படியும் 6 மணிக்கு ஆரம்பிச்சு நான் நடக்க சாப்பாடு ஒலை வச்சு விட்டுட்டு நடப்பேன் நடப்பேன், அரிசி போட்டுட்டுமே நடப்பேன், நடந்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நிறைய பேர் நடக்க சொல்லியிருக்காங்க, தமிழ்லுமே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. கார்த்திகா அக்காவும் என்கிட்ட நிறைய சொல்லியிருக்காங்க, நல்லா கொஞ்சம் நடப்பாப்பா, காலை கொஞ்சம் அகலமாக வச்சு நல்லா நடக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால அவங்க தான் எல்லாமே இது பண்ணிட்டு இருந்தாங்க. நான் நடந்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அக்கா வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு இருந்தாங்க பாருங்க. எனக்கு நம்மளா குழம்பு பண்ணி சாப்பிட்றது எனக்கு ஒரு எப்பயுமே நானாக தான் குழம்பு பண்ணி சாப்பிடுவேன். மாமியார் இப்போ ரொம்ப சுத்தமாக வேலையே செய்கிறதில்ல வீட்டில், எல்லா வேலையும் நானாக செய்கிற மாதிரி தான் இருக்குது. அக்கா வந்ததுலேருந்து எனக்கு வேலை கொஞ்சம் வேலை வீட்டு வேலை 2 பேருமே சேர்ந்து தான் செய்வோம். அவ்வளோ கஷ்டம்லாம் இல்லை வீட்டு வேலை செய்கிறதுக்கு. இருந்தாலும் இந்த குழம்பு நம்மளா பண்ணி நம்மளா சாப்பிட்றது ஒரு டேஸ்ட் எனக்கு தெரியவே தெரிய மாட்டேது நாக்குக்கு. அதுக்கப்புறம் அக்கா மசாலாவுமே சேர்த்துக்கிட்டாங்க பாருங்கள். இருந்தாலும் நான் வேறு ஒருத்தவங்க செஞ்சு கொடுத்து நம்ம சாப்பிட்டா கொஞ்சம் டேஸ்ட் தனியாக இருக்கும்ல. அதுக்கப்புறம் அக்கா வந்து கரம் மசாலா அப்புறம் சிக்கன் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாங்க. எல்லா மசாலாவும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டாங்க பாருங்கன்னு. மஞ்சத்தூள் அக்கா சேர்க்கல, இதுக்கப்புறம் தான் சேர்க்குவாங்கன்னு நினைக்கிறேன் மஞ்சத்தூள். நான் பாருங்கள் இப்போ தான் மஞ்சத்தூளே சேர்க்குறாங்க. என்கிட்ட அக்கா என்ன சொன்னாங்கன்னா, என்னை நீ தமிழ்நாட்டுக்கு கூட்டிகிட்டு போ, நான் உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொன்னேன் நான் ஊருக்கு போகல, நான் சொன்னேன் மே மாதம் தான் நான் ஊருக்கு போவேன், ஊருக்கு போகல நான் உங்களை நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்க்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். எனக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு போகல கூட்டிகிட்டு போகணும், குழந்தைங்களா நம்ம ஊர் போயிட்டு உடனே வந்துடலாம் நம்ம ஒரு நாளில் அப்படின்னாங்களா. போயிட்டு ஒரு நாள்லாம் வர முடியாது, நீங்கள் போயிட்டு வரத்துக்கு எப்படியும் 6 நாள் ஆகும், டிக்கெட்டு கன்ஃபார்ம் ஆகணும், வரத்துக்கு ஒரு மாதம் ஆகிடும்னு சிரித்தாங்க அக்கா. அது வரைக்கும் என்னோடய பிள்ளைங்களை விட்டுட்டு நான் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தக்காளி போட்டு தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் தக்காளி கூட கொஞ்சமாக வதங்குறதுக்காண்டி உப்பு சேர்த்துக்கிட்டாங்க முன்னாடியே. அக்கா வந்து எப்படின்னா இப்போ எண்ணெய் ஊற்றுறல அது கூடவே உப்பு சேர்த்து தான் வெங்காயத்தை போடுவாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்படி இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் இதாக இருக்குமான்னு சொல்லியிருந்தாங்க. நானும் இதுக்கப்புறம் அதை ட்ரை பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் இந்த தக்காளி நல்லா கொஞ்சம் இதாகிறதுக்காண்டி வதங்கின பிறகு கொஞ்சமாக தண்ணி, நிறையா இல்லை கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டாங்க. நல்லாவே பாருங்கள் தக்காளி எல்லாமே பேஸ்ட் மாதிரி நல்லா இது பண்ணி வந்துருச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன் அக்காட்ட இது தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுருங்க, நான் ஒயிட் சாப்பாடில் போட்டு சாப்பிடுவேன் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு. ஏன் அந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது, நைட்டில் இது வேறு காரம் அதிகமாக நான் சேர்த்துட்டு நைட்டில் ஏதாவது ஆகிடும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. காலையில் வேணால் நான் உனக்கு அந்த மாதிரி தக்காளி இங்கே ஒரு மாதிரி சொல்லுவாங்கள்ல தக்காளி தொக்கு, அந்த மாதிரி நான் உனக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னா அதுக்கப்புறம் அக்கா தண்ணி ஊற்றிட்டாங்க. தண்ணி, உருளைக்கிழங்கு, முட்டை, உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாங்க. அது சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்ருக்காங்க பாருங்கள். எல்லாமே குழம்புலாம் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. நான் தான் கொஞ்சம் கேமரா சரியாக தெரிய மாட்டுதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இப்படின்னு பண்ணிட்டு இருந்தால் யாரும் சிரிச்சிடாதீங்க.
குளிர் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அப்புறம் அதுக்கப்புறமா சாப்பாடு எடுத்து அக்கா தான் போட்டுட்டு வந்து கொடுத்தாங்க. நாங்கள் வெளில உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். மாமனார் மாமியார் வந்து அந்த சைடு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க குளிர் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அடுப்புக்கிட்டே உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க அங்கே விட்டுட்டு நாங்கள் இங்கே சாப்பிட்டுட்டு இருந்தோம். பாருங்கள், அக்கா வச்ச குழம்பு தான். இந்த அக்கா கிட்ட நான் ஹாய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அக்கா வந்து சிரிப்பு தாங்க முடியல. என்னது என் வீட்டுக்காரர் இருந்தார், அவங்க எனக்கு பேச தெரியாது, நான் சரி.
அதுக்கப்புறம் அவங்க ஹாய் சொல்லி முடிச்சிட்டாங்க. வீட்டுக்காரர் சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டு தூங்கிட்டோம். அக்கா முட்டை குழம்புலாம் ஒரு வழியா நிறையா பண்ணி முடிச்சிட்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்களுமே சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுக்குள்ள நீங்கள் பார்த்துருப்பீங்க. அக்கா வந்து நான் ஹாய் சொல்ல சொல்லி பேசலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அக்கா வந்து பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு வெக்கப்பட்டுட்டு இருந்தாங்களே. நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா உங்க அக்காவெல்லாம் வச்சு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அக்கா பேச மாட்டேன், உனக்கு தெரியாது, நீ பேசுறது எனக்கு புரியாது, திருப்பி பேச தெரியாது அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் டைம் வாக்கிங் மாதிரி போயிட்டு நைட்டு ஃபுல்லாக இருட்டலாகிடுச்சு. அதனால வாக்கிங் போகலாம், வீடியோ எடுக்க முடியல. எடுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டு மாத்திரை போட்டு தூங்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like and share and subscribe பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.